Sanae Takaichi இப்பொழுது உலகமெல்லாம் பரபரப்பாக பேசப்படுகின்ற பெயர் இதுதான். அவர் யார்? அவர்தான் ஜப்பான் நாட்டினுடைய முதல் பெண் பிரதம மந்திரி. 3 நாளைக்கு முன்புதான் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் வந்து LDPன்னு ஒன்று இருக்கு, லிபரல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி, அதை சார்ந்தவர். 1961 பிறந்து 1993 அரசியலில் நுழைஞ்சாரு. இவங்க வந்து படித்தது ஒரு சாதாரண படிப்பு. இவருடைய தாயார் காவல்துறையை சேர்ந்த ஒரு பெண்மணி, தந்தை ஆட்டோமோட்டிவ் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தவர். ஒரு ஏழ்மையான குடும்பம். இவர்கள் வசித்து வந்த பகுதி வந்து யமட்டா கொரியாமா அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அது வந்து நாரா பகுதியில் நார்த் ஜப்பான்ல இருக்கு. அது வந்து ஒரு வளமான பகுதி தான். ஆனால் இவர்கள் ஏழை குடும்பத்தை சார்ந்தவர்கள். இந்த டெய்காஷி அவர்கள் வந்து படித்த யூனிவர்சிட்டி வந்து கோப் யூனிவர்சிட்டி. இவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே மிக பிரபல்யமான பல்கலைக்கழகங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் அதில் சேர்ந்து படிப்பதற்கான பொருளாதார வசதி இல்லை. அதனால இவங்க என்ன பண்ணனாங்கன்னா, வீட்டில் இருந்து பஸ்ல 6 மணி நேரம் எடுத்து கல்லூரிக்கு சென்று திரும்ப வீட்டுக்கு வந்தாங்க. இவங்க போறப்ப படிச்சுட்டே போவாங்க, வர்ற 3 மணி நேரத்துலையும் படிச்சுட்டே வருவாங்க. ஹோம்ஒர்க்கெல்லாம் அப்படியே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. எவ்வளவு ஹார்ட் ஒர்க். இந்த பெண்மணி சானே டெமாகச்சி ஒரு மிக சிறந்த பெண்மணி என்பதற்கு இதுவே உதாரணம். அது மட்டுமல்ல, இவங்க படிச்சிட்டு இருக்கிறப்போ வேலை பார்த்துட்டு அதில் வர்ற பணத்தை வைத்து அந்த கல்வி தொகையை இவர் கட்டி வந்தார். இப்படி படிக்கும் பொழுதே ஹார்ட் ஒர்க் பண்ணிய ஒரு பெண்மணி. இதிலிருந்து நம்ம எல்லாமே தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நம்முடைய இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாமே படிக்கிறப்ப கடினமாக உழைத்து படித்தால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் என்பதற்கு இவர் ஒரு உதாரணம். இவங்க படித்து முடித்த பின்னாடி 1989, அப்போ இவங்களுக்கு வயசு வந்து 26. அந்த வயசில் பணம்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி அமெரிக்காவுக்கு போகிறாங்க. அமெரிக்காவுக்கு போயிட்டு அங்கே வந்து காங்கிரஸ் மேன், ஒரு எம்பின்னு வச்சுக்கோமே, டெமோக்ராட்ஸ் பார்ட்டி, இப்போ வந்து ஜோ பைடன் இருக்கார் இல்லையா, அவருடைய பார்ட்டி, அதை சார்ந்த அந்த கொலரோடா அப்படிங்கிற மாநிலத்தை சார்ந்த ஒரு டெமோக்ராட் எம்பி, அவருடன் 2 வருஷம் வந்து ஒரு இன்டர்ன் மாதிரி. அப்புறம் 1993 சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார் பாராளுமன்றத்துக்கு. அதுக்கு பின்னாடி 2 வருடத்திற்கு பின்பு இந்த LDP, liberal democratic party, அதில் உறுப்பினராக சேர்ந்து இப்படியே படிப்படியாக முன்னேறுகிறார். பல்வேறு துறைகளில் அமைச்சராக இருக்காங்க. ஜின்சோ அபி அப்படிங்கிறவர் தான் ஜப்பானுடைய லாங்கஸ்ட் சர்விங் பிரைம் மினிஸ்டர். கிட்டத்தட்ட 11 வருஷம் இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இடையில ஒரு டென்யூர் இருந்துட்டு அப்புறம் மறுபடியும் வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தவர். ரொம்ப நல்ல மனிதர் ஷின்சோ அபி. அவர் வந்து 2022 கொல்லப்பட்டு விட்டார். ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் நடந்துட்டு இருக்கிறப்போ ஒருத்தன் வந்து ஷூட் பண்ணிட்டான், அதில் இறந்து போயிட்டாரு. அவருக்கு மிகவும் வேண்டிய ஒரு அமைச்சராக, ஒரு நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தவர் தான் இந்த பெண்மணி சானே டெகாய்ச்சி அவர்கள். அதே மாதிரி இந்த சானே டெகாய்ச்சி வந்து கடின உழைப்பின் மூலமாக அந்த LDP பார்ட்டியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்திலே இவர் பிரதம மந்திரியாக 4 நாட்களுக்கு முன்பு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவரை பொறுத்தவரையில் இவருக்கு பிடித்த தலைவர்கள், ரோல் மாடல் யாருன்னா மார்கரெட் தாட்சர். அவர்களை பாராட்டும் விதமாக அவர்களுக்கு பிடித்த உடையான அந்த ப்ளூ சூட்னு சொல்லுவாங்க, அதை வந்து இவர் அவ்வப்பொழுது அணிந்து கொள்வார். கல்லூரியில் படிக்கிறப்பே வந்து ஒரு மியூசிஷியனாக இருந்திருக்கிறாங்க. மியூசிக் சாங்ஸ் இது போன்ற பல்வேறு விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பிடிக்கும். இவங்க வந்து ஒரு பழமைவாதின்னு சொல்லலாம், கன்சர்வேட்டிவ். இப்போ திருமணமான பெண்கள் திருமணமான பின்பு கணவனுடைய பெயரை வைத்துக்கொள்ள தப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு அந்த LGBTQ+ இதெல்லாமே அவங்களுக்கு வந்து பிடிக்காது. அதுபோன்று இமிக்ரேஷனுக்கு எதிரானவர்கள். வேறு நாட்டவர்கள் வந்து தன்னுடைய நாட்டில் அதிகமாக இருப்பது நாட்டிற்கு நல்லதல்ல என்ற கொள்கையை கொண்டவர். இதைத்தான் நம்ம டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ஆன்டி இமிக்ரேஷன் வியூவை கொண்டவர்கள். இப்போ எல்லா நாடுகளுமே இந்த இமிக்ரேஷன், அதாவது வெளிநாடுகளிலிருந்து தன்னுடைய நாட்டிற்கு குடியேறுவது, அது சட்டவிரோதமாக குடியேறுகின்றவர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டவர்கள் தான் இவர்கள் எல்லாம். உலகத்தில் இருக்கின்ற எல்லா தலைவர்களும் எல்லா நாட்டு அரசியல்வாதிகளும் இப்பொழுது இந்த இமிகிரேஷன் பிரச்சனையை முன்வைத்து தான் அரசியலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணமே இந்த இமிகிரேஷன். அதுபோலத்தான் சானே டெக்காய்ச்சி அவர்களும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் இந்த இமிகிரேஷன் சம்பந்தமாக எதிர்ப்பான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, இவர் சைனாவுக்கு எதிரான கொள்கையை கொண்டவர். அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் வேண்டியவர். அதே சமயத்தில் நம்முடைய இந்திய நாட்டினுடைய உறவை வலுப்படுத்த விரும்புகின்றவர். இவருடைய கணவர் வந்து டாக்கு யமோட்டோ, அவர் வந்து இந்த LDP பார்ட்டியினுடைய எம்பியா இருந்தார். இவரை வந்து கல்யாணம் செஞ்சுட்டு 4 வருடங்களுக்கு பின்பு மறுபடியும் டைவர்ஸ் பண்றாரு. டைவர்ஸ் பண்ண பின்னாடி மறுபடியும் அதே நபர் திருமணம் செய்து கொள்கிறார். இவங்களுக்கு வந்து குழந்தை கிடையாது. ஆனால் தத்தெடுத்து வளர்த்தவர்கள் 3 குழந்தைகள். அவர்களுக்கு 6 குழந்தைகள் பிறந்திருக்கு. இப்போ 6 பேர குழந்தைகளை வைத்திருக்கக்கூடியவர் தான் இந்த Takaichi, first prime minister of Japan. பெண்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அவர் வந்து மருத்துவ வசதி சரியாக பெண்களுக்கு சேர வேண்டும், அவர்களுடைய இயற்கை பெண்களுக்கென்றே உரிய இயற்கை பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்கு எளிதாக அவர்கள் மருத்துவ வசதி பெற வேண்டும் என்பதில் மிகவும் தீவிரமாக இருப்பவர். அவரே சொல்லியிருக்காங்க, எனக்கே நான் வந்து கைனக் இஷ்யூஸ் எல்லாம் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். குழந்தை பிறப்பதில் உள்ள சிக்கல் மற்றும் பல்வேறு பெண்களுக்கென்றே ஏற்படுகின்ற பிரச்சனையில் நான் அனுபவித்திருக்கின்றேன். எனவே பெண்களுக்கு சரியான மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும் என்பதும் இவருடைய கொள்கை. இவர் வந்து இந்த டிவியில் அமெரிக்காவில் வந்து ஜாயின் பண்ணாங்க இல்லையா, டிவியில் தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தில். எதுக்கு அப்படின்னு சொன்னால், ஜப்பானில் வந்து ஒரு கலாச்சாரம் இது உலகெங்குமே இருக்குது, நம்ம ஊரில் மாதிரி. பாலிடிக்ஸ் வருவதற்கு முன்னால் சினிமாவில் இருக்கணும், இல்லைன்னா அது மாதிரி தொலைக்காட்சியிலிருந்து தெரியணும். அது மாதிரி ஜப்பானில் பொதுவாக பொலிட்டீஷியன்ஸு தொலைக்காட்சியில் ஒர்க் பண்ணுவாங்க, அப்புறம் அதுக்கு பின்னாடி அரசியலில் குதிப்பாங்க. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு அறிமுகமான ஒரு நபராயிடுறாங்க. மக்களும் அந்த இமேஜ் இருக்கு இல்லையா, larger than life size image அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஒரு படத்துக்குள்ள ஒரு நபரை பார்க்குறப்ப அவர் வந்து நிஜத்தை விட நிழல் பெரிதாக இருக்கும். அது மாதிரி தான் அந்த இமேஜ். அதை பார்த்து மக்கள் மயங்கி விடுகின்றார்கள். ஜப்பானை பொறுத்தவரை எப்பொழுதுமே ஆண்களுடைய ஆதிக்கம் இருக்கின்ற ஒரு நாடு. ஏன்னா தான் வந்து 4th largest economy in the வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. உலக பொருளாதாரத்தில் 4வது நிலையில் இருக்கின்ற ஒரு நாடு ஜப்பான். அங்கே வந்து இப்பொழுது எல்லாமே வயதானவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். அதனால இந்த புது பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாங்கன்னா, டெக்காய்ச்சி, பெண்கள் அதிகமாக குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதே சமயத்தில் ஜப்பான் நாட்டில் குடியேறி இருக்கின்ற சைனா சைனாவை சேர்ந்தவர்கள் வெளியேற வேண்டும் என்ற ஒரு கொள்கையும் உடையவர்கள். ஏன்னா சைனாலிருந்து ஜப்பானுக்குள்ளே நுழைஞ்சவங்க நிறைய பேர் வந்து நாட்டுக்கு எதிரான உளவு வேலையை பார்க்கின்றார்கள் என்பதும் இவருடைய கருத்து. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஜப்பானுக்கும் சைனாவுக்கும் ட்ரெடிஷ்னலாக வந்து ஒரு ரைவல்ரி இருக்கும். அதை இவர்கள் எலெக்ஷன் கேம்பெயின் சமயத்தில், தேர்தல் பிரச்சாரம் சமயத்தில் அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். இப்படி பல்வேறு கொள்கைகளை கொண்டிருக்கின்றார்கள். அதே சமயத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நான் பிரைம் மினிஸ்டர் ஆன உடனே 2% ஆஃப் the GDP, மொத்த வருமானத்தில் 2% பாதுகாப்பிற்காக செலவிடுவேன். அதாவது டிஃபென்ஸ் செக்டார், இதை வலுப்படுத்துவதற்காக நான் செலவிடுவேன் சொல்லியிருக்காரு. இதைத்தான் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் நேட்டோ கண்ட்ரி குறைஞ்சது 2% ஜிடிபியாவது பட்ஜெட் அலோகேஷன் டிஃபென்ஸுக்கு ஒதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி japan ஒரு புதிய பெண் பிரதம மந்திரியை கொண்டிருக்கின்றது. இவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்றால், இளைஞர்கள் கடினமாக உழைத்தால் நிச்சயமாக முன்னேற முடியும். அரசியலில் நுழைந்து 35 வருடத்திற்குள் ஒரு நாட்டினுடைய தலைமை பதவியான பிரதம மந்திரியாக உருவாகி இருப்பது பாராட்டத்தக்கது. நம்முடைய அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு பாடம். நேர்மை, நியாயம், கடின உழைப்பு இது இருந்தால் நிச்சயமாக மக்கள் மதிப்பார்கள். அதுபோன்று அவர்கள் உயர்ந்த நிலையை அடைய முடியும். இல்லாவிடில் நிச்சயமாக எந்த பதவியில் இருந்தாலும் ஒரு காலத்தில் தூக்கி எறியப்படுவார்கள் என்பதற்கு இந்த பெண்மணி டெக்காய்ச்சி அவர்கள் பிரதமராக வந்திருப்பது உணர்த்துகின்ற பாடம்.